India versus Australia T twenty World Cup மேட்ச்ல இந்தியா டீம் இருபத்தி நாலு ரன் வித்தியாசத்துல சிறப்பான வெற்றி அடைஞ்சிட்டாங்க. டாஸ் வின் பண்ண ஆஸ்திரேலியா டீம் பவுலிங்கை சூஸ் பண்ணிட்டாங்க. ஃபர்ஸ்ட் பேட்டிங்கான இந்தியா டீம் அதிரடியா பேட்டிங் ஆரம்பிச்சாங்க. நம்ம கிங் கோலி எப்பயும் போல டக் அவுட் ஆக கேப்டன் ரோஹித் சர்மா திரும்புற பக்கம்லாம் போர் சிக்ஸ் அடிச்சு பொளந்துட்டு இருந்தாரு. அதிகபட்சமா கேப்டன் ரோஹித் சர்மா நாற்பத்தி ஒரு பால்ல தொண்ணூத்தி ரெண்டு ரன் அடிச்சாரு. சூரியகுமார் யாதவ் பதினாறு பால்ல முப்பத்தி ஒரு ரன் அடிச்சாரு. இருபது ஓவர் முடிவுல அஞ்சு விக்கெட்டுகளை இழந்து இருநூத்தி அஞ்சு ரன் எடுத்திருந்தாங்க இந்தியா டீம். இருநூத்தி ஆறு ரன்னை டார்கெட்டா வச்சு கலைஞரான ஆஸ்திரேலியா டீமும் அதிரடியா பேட்டிங் ஆரம்பிச்சாங்க. ஃபர்ஸ்ட் பத்து ஓவர் அதிரடியா பேட்டிங் ஆட்டிருந்தாங்க. அதிகபட்சமா டிராவிஸ் ஹெட் நாற்பத்தி மூணு பால்ல எழுபத்தி ஆறு ரன் அடிச்சாரு. அடுத்த பத்து ஓவர் அடுத்தடுத்து விக்கெட்டுகளை இழந்து தடுமாறிட்டு இருந்தாங்க ஆஸ்திரேலியா டீம். இருபது ஓவர் முடிவுல ஏழு விக்கெட்டுகளை இழந்து நூத்தி எண்பத்தி ஒரு ரன் மட்டுமே எடுத்திருந்தாங்க ஆஸ்திரேலியா டீம். இந்தியா டீம் இருபத்தி நாலு ரன் வித்தியாசத்துல சிறப்பான வெற்றி அடைஞ்சிட்டாங்க. சூப்பர் எயிட் சுற்றுல தொடர்ந்து மூணு போட்டிகளை வெற்றி அடைஞ்சு பாயிண்ட்ஸ் டேபிள்ல முதலிடத்தை பிடிச்சி செமிஃபைனலுக்கு முன்னேறிட்டாங்க இந்தியா டீம். இந்தியா டீமோட இந்த சிறப்பான வெற்றி உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு விட்டுருங்க.